இந்த கட்சி பல தோல்விகளை சந்தித்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டிலே தோற்றோம். ஆனால் இந்த கட்சியை தேடிதான் தொண்ணூத்தி ஒன்பதிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்மை தேடி வந்தது. ஆகவே வெற்றி தோல்விகளை வைத்து இந்த பிரச்சனையிலே congress கட்சி ஒருபோதும் தன்னுடைய கொள்கையை மாற்றிக்கொள்ளாது. இந்த கொள்கையிலே ராஜீவ்காந்தியை கொலை செய்தவர்களை கருணை காட்டுகிற யாராக இருந்தாலும் தமிழக congress கட்சி மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற அத்தனை காங்கிரஸ்காரனும் அதை எதிர்ப்பான், எதிர்ப்பான், எதிர்ப்பான் என்று.
அந்த மூன்று பேரை விடுதலை செய்யலாம் என்று அவரே முடிவெடுத்து, மூன்றுக்கு ஏன் மூன்று, ஏழு பேரை விடுதலை செய்கிறேன் என்று அவரே அந்த ஏழு பேரையும் விடுதலை செய் விடுதலை செய்கின்றேன் என்று அறிவித்தார். தீர்ப்பு கொடுத்த நீதிபதிக்கும் உங்களுக்கும் தொடர்பு இருப்பதாகவே நான் குற்றம் சாட்டுகின்றேன். ராஜீவ் காந்தியை கொன்றவர்களுக்கு மன்னிப்பு, விடுதலை என்று சொன்னால் கூசாமல் சட்டசபையிலே தீர்மானம் போகின்றார்கள். ஒரு நாட்டினுடைய முதல்வராக இருக்கும் போதே இவ்வளவு பெரிய தவறுகளை ஒரு பெண்ணுக்கே இருக்கக்கூடிய இரக்கத்தன்மையை விட்டு அரக்க குணமாக நடந்து கொள்கின்றீர்களே, உங்களுக்கு நாட்டின் பிரதமராக வர வேண்டும் என்ற ஒரு ஆசை வேண்டும்.
முப்பத்தி ரெண்டு ஸ்டேட்ல பவர்ஃபுல்லா இருக்கிற காங்கிரஸ்காரன். திராவிட கட்சிகள் வந்து நீங்க கார்ல தான் கான்வாய் விட முடியும். இளம் தலைவர் ராகுல் காந்தி நெனச்சார்னா இருநூறு பிளைட்ல கான்வாய் விடுவார் அவரு. அந்த மாதிரி ஒரு சக்தி பெற்ற congress கட்சி. எங்கள்கிட்ட ரெண்டாயிரம் எம்எல்ஏ இருக்கிறானுங்க, முப்பத்தி ரெண்டு கவர்னர் இருக்கிறானுங்க, பத்து முதலமைச்சர் இருக்கிறாங்க. ஒரு தமிழ்நாட்டுல பொறுத்த மட்டும் எத்தனை எம்எல்ஏ இருப்பீங்க நீங்க? அண்ணன் அவரு, ஏன்னா ஒரு அண்ணன் சட்ட வல்லுநர். இன்னைக்கு வந்து அனைத்து நீதிபதிகள் வந்து நீங்க வந்து ஒரு விசித்திரமானது. தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் பதவி ஏற்றோன்னே எல்லா நீதிபதியும் போன் பண்ணி விஷ் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி வந்து எந்த கோர்ட்லயும் வந்து உடனே வந்து A P P P A G P P appear ஆனா கூட பெயில் வாங்குற தலைவர். சோ காங்கிரஸ்கார யாரும் பயப்பட வேணாம். நீங்க நீங்க மறியல் பண்ணுங்க, கொடும்பாவி கொளுத்துங்க, அண்ணா வந்து அப்பியர் ஆனா உடனே பெயில் தான். ஆனா வந்து சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க. நமது அமைதியான ஒரு மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டரே வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வச்சிட்டீங்க. சாதாரண விஷயம் கிடையாது.